الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பதில் சொல்லுங்கள் சலாத்துக்கு, எங்கள் சத்தத்தை காணும். சரி, ஹதீஸ்களில் இதுவரைக்கும் எத்தனை ஹதீஸ் படிச்சுக்கிறோம்? 15 ஹதீஸ் படிச்சுக்கிறோமா? எல்லோரும் எடுத்துட்டீங்களா ஹதீஸை? பக்கத்தில் யாரும் தூங்கினா எழுப்பாட்டி விடுங்க. யாரும் தூங்கினாலும் இல்லை? சரி, வாசிங்க. முதலாவது ஹதீஸை வாசிங்க. 16வது ஹதீஸை வாசிங்க. எல்லாரும் வாசிங்க. எங்கே எடுக்கலையா? அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு கால் நஆ லனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் நஜ்ஜாஷிய சாஹிபல் ஹபஷா ஃபில் யௌமில்லதி மாத ஃபீஹி ஃபகால இஸ்தக்ஃபிரூ லி அஹீக்கும். சரி, இப்போ இதுதான் ஹதீஸ். இப்போ இதில் நஆன்னு சொன்னால் அறிவித்தார்கள். இங்கே நஆ என்பது என்ன? அறிவித்தார்கள். வார்த்தைகளுக்குரிய பொருளையும் கொஞ்சம் நோட் பண்ணிங்க. ஏதாவது புக்கு கொண்டு வந்திருக்கிறீங்களா? தர்பியாவுக்கு வரும்போது எப்படி வாரீங்க, என்ன மாதிரி வாரீங்க தர்பியாவுக்கு வரும்போது? புக்கெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க, கொஞ்சம் நோட் பண்ணி கொள்றதுக்கா. இப்போ என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் லனா எமக்கு ரசூலுல்லாஹ் அறிவித்தார்கள். அன் நஜ்ஜாஷிய, நஜ்ஜாஷியண்டா என்ன? அதுக்கு அடுத்து அதில் விளக்கம் வருது பாருங்க. என்ன சொல்கிறாங்க? சாஹிபல் ஹபஷா. சாஹிபண்டா யாரு? தோழர் இல்லையா? சாஹிபண்டா யாரு? தோழர். இங்கே சாஹிபல் ஹபஷாண்டா இந்த இடத்துல ஹபஷாவின் ஆட்சியாளர். இப்போ ஹபஷாவுக்கு சொந்தக்காரர்ண்டா யாரு தான் இங்கே? ஹபஷாவுடைய ஆட்சியாளர். ஃபில் யௌமில்லதி மாத ஃபீஹி என்ன அர்த்தம்? ஃபில் யௌமில்லதி மாத ஃபீஹி என்ன அர்த்தம்? அவர் மரணித்த நாளில். ஃபில் யௌமில்லதி மாத ஃபீஹி, அவர் மரணித்த நாளில். இப்போ நபி அவங்க எங்கேருந்து அறிவிக்கிறாங்க? மதீனாவிலிருந்து அறிவிக்கிறாங்க. அல்லாஹ் வந்து வஹையின் மூலம் அறிவித்து கொடுக்கிறான். நபி அவர்கள் அறிவிக்கிறாங்க சஹாபாக்களுக்கு. இஸ்தக்ஃபிரு என்ன அர்த்தம்? பாவ மன்னிப்பு தேடுங்கள். இஸ்தக்ஃபிரு என்ன? மன்னிப்பை தேடுங்கள். லி அஹீக்கும் சொல்லுங்க என்ன அர்த்தம்? உங்களுடைய சகோதரருக்காக. அப்ப இது எந்த சகோதரத்துவம்?
ஈமானிய சகோதரத்துவம். உஹுவத்துல் ஈமானிய. என்ன சகோதரத்துவம் இது? ஈமானிய சகோதரத்துவம். உங்கள் சகோதரருக்காக மன்னிப்பு, பாவ மன்னிப்பு தேடுங்கள். சரி, அப்ப எனவே அப்ப இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான ஆதாரம், அவர் யாரு? ஒரு முஸ்லீமாக வாழ்ந்து மரணித்தார் என்ற முஸ்லீமான ஒருவருக்கு தான் நமக்கு என்ன செய்ய முடியும்? பாவ மன்னிப்பு தேட முடியும். புரியுதா அவங்க சொல்றது? அப்ப எனவே முஸ்லீம் அல்லாதவராக ஒரு நெருங்கிய உறவினர் மரணித்தாலும் என்ன செய்ய முடியாது? பாவ மன்னிப்பு தேட கூடாது. சரி, இப்ப கீழே உள்ளதை வாசிங்க. சபத ஃபிஸ் சுன்னா, என்ன அர்த்தம்? சபதன உறுதியானது. ஃபிஸ் சுன்னா, சுன்னாவிலே இருக்கிறது, சுன்னாவிலே வந்திருக்கிறது. அன்னஹு யுத்ஆ லில் மையிதி, அன்னஹு யுத்ஆ, இங்க யுத்ஆ என்பது என்ன? பிரார்த்திப்பது. லில் மையிதி, மையத்துக்காக, மரணித்தவருக்காக. பில் மக்ஃபிரதி, என்ன துவா அது? பாவ மன்னிப்புக்காக, அவரது பாவ மன்னிப்புக்காக பிரார்த்திப்பது என்பது ஃபி சலாசதி மவாதி என்ன அர்த்தம் சொல்லுங்க? மூன்று இடங்கள்ல, மூன்று இடங்கள். இங்க மவாதி என்பது என்ன? இடங்கள். மூன்று இடங்களில் மரணித்தவருக்காக பாவ மன்னிப்பு தேடுவது ஹதீஸிலே வந்திருக்கிறது. புரியுதா? சொல்லுங்க, புரியுது. முதலாவது இங்க வாசிங்க, எழுத்து கூட்டி வாசிங்க. எப்படி? இந்த சலாத்தி அலைஹி. இந்த சலாத்தி அலைஹி என்றா இது எந்த தொழுகை? ஜனாசா தொழுகை. எந்த தொழுகை? அப்ப ஜனாசா தொழுகையில எத்தனாவது தக்பீர்ல துவா செய்வோம்? மூன்றாவது தக்பீருக்கு பிறகு மரணித்தவருக்காக அவரது பாவ மன்னிப்புக்காக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடி பிரார்த்திப்போம். இது மரணித்தவருக்காக பிரார்த்திக்கக்கூடிய இடங்கள்ல ஒன்று. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எத்தனை இடம் சொல்றாரு? மூன்று இடம். அப்ப முதலாவது இடம் எங்க? ஜனாசா தொழுகையில். இப்ப ஜனாசா தொழுகையில் எங்க? மூன்றாவது தக்பீருக்கு பிறகு. சரி, வஸ்ஸானி இரண்டாவது எங்க? பஅத தஃப்னிஹி. என்ன அர்த்தம்? அடக்கம் செய்த பிறகு. பஅத தஃப்னிஹி, அவர் அடக்கம் செய்த பிறகு. சரி, அடக்கம் செய்த பிறகு ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? அடக்கம் செய்த பிறகு என்ன சொன்னாங்க? ஹதீஸ் சொல்லுங்க. இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும் வஸ்அலு லஹு அத்-தஸ்பீத் ஃபஇன்னஹு அல்ஆன யுஸ்அல். எத்தனை விஷயம் வருது அந்த ஹதீஸ்ல? மூணு விஷயம் வருது. என்னென்ன வருது? உங்கள் சகோதரருக்காக பாவ மன்னிப்பு தேடுங்க. ரெண்டாவது என்ன கேட்க சொன்னாங்க? அத்-தஸ்பீத் என்ன? உறுதியை அவருக்காக பிரார்த்தியுங்கள். ஃபஇன்னஹு அல்ஆன யுஸ்அல் என்ன அர்த்தம்?
அவர் இப்போது கேள்வி கேட்கப்பட்டு கொண்டிருக்கிறார், மலக்குகள் மூலம் விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். எனவே வெளியில் உள்ளவங்களுக்குரிய வேலை என்னது? அவருக்கு பாவ மன்னிப்பு தேடுவதும் அவர் உறுதியாக அந்த கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்கு பிரார்த்திப்பதும். புரியுதா? அப்போ அதை ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. சரி, மூன்றாவது இடம் சொல்லுங்க. வஸ்ஸாலிசு அத்துஆஉ லஹு இந்த ஜியாரத்தி கப்ரிஹி. அத்துஆஉ லஹு இந்த ஜியாரத்தி கப்ரிஹி என்ன அர்த்தம்? அவரது கபரை தரிசிக்கும் போது அவருக்காக துஆ செய்கிறது. எந்த துஆ? துஆ சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் யா தார கௌமில் முஃமினீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லலாஹிகூன் இன்னா நஸ்அலுல்லாஹு லனா வலக்குமுல் ஆஃபியா என்று மன்னிப்பை கேட்கக்கூடிய இடம். அப்ப எனவே இப்படி மூன்று இடம் வருது. இப்ப நஜ்ஜாஷி மன்னருடைய ஹதீஸ் எடுத்தீங்கன்னா இதுல ரசூலுல்லாஹ் எந்த சந்தர்ப்பத்தில் கேட்குறாங்க? அவரை மௌத்து செய்தி வந்த உடனே அறிவிக்கிறாங்க. அவரை மௌத்து செய்தி வந்தோடனே எங்க அறிவிக்கிறாங்க? மதீனால அறிவிக்கிறாங்க. வேற ரிவாயத்துக்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன செய்யப்பட்டது? ஜனாசா தொழுகையும் நடத்தப்பட்டுச்சு. மதீனால அவருக்கு ஜனாசா தொழுகையும் என்ன செய்யப்பட்டது? நடத்தப்பட்டது. அப்ப எனவே மரணித்தவருக்காக பாவ மன்னிப்பு மரணித்த ஒரு சகோதர முஸ்லீமுக்காக பாவ மன்னிப்பு தேடுவது என்பது நமக்கு மார்க்கம் வழிகாட்டிய ஒரு முக்கியமான விடயம். அப்ப இந்த ஹதீஸ்ல நாங்கள் முக்கியமான சில விஷயங்களை நாங்கள் என்ன செய்கிறோம்? படிக்கிறோம். அதே நேரத்தில் அந்த நஜ்ஜாசி மன்னருடைய பெயர் என்று சொல்லி சில ஹதீஸ்கள்ல என்ன வருது? என்ன பேர் ஞாபகம் இருக்குதா? ஹதீஸில் படிச்சிக்கிறீங்க தானே இல்லையா? அஸ்ஹமா என்ற பேர் கேட்டீங்களா? அஸ்ஹமா பொதுவாக எப்படி தெரியுமா? அங்கே ஆட்சிக்கு வரக்கூடிய நஜ்ஜாசி என்ற பொதுவான பேரில் அழைக்கப்பட்டாலும் அவருடைய பேர் எதுவாக இருந்துச்சு? அஸ்ஹமா. சரி, அடுத்த ஹதீஸை வாசிங்க. அன் ஆயிஷத்த ரலியல்லாஹு அன் ஆயிஷத்த உம்முல் முஃமினீன் ரலியல்லாஹு அன்ஹா காலத் قال النبي صلى الله عليه وسلم في جهاد نسائي ஜிஹாது குன்னல் ஹஜ். எவ்வளோ என்ன வார்த்தை? ஜிஹாது குன்னல் ஹஜ். சரி, இப்போ ஹதீஸ் யார் இதுக்கு முன்னால் ஹதீஸ் நம்பருக்கும் சொல்லுங்க. சொல்ல புகாரில் எத்தனை? புகாரில் எத்தனை? 3880. இதுக்கு முன்னுள்ள ஹதீஸ் முஸ்லீம்ல 951. ஹதீஸ் அறிவிக்கிறவங்க யாரு? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சரி, இந்த ஹதீஸ் அறிவிக்கிறவங்க யாரு? ஆயிஷா ரலியல்லாஹு. உம்முல் முஃமினீன் என்பதில் விளக்கம் என்ன? நபிமார்களுடைய மனைவிமார்கள் யாரு? மூமின்களின் தாய்மார்கள். சரி, அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் வந்து என்ன கேட்குறாங்கடா இந்த ஹதீஸை பொறுத்தவரையில் பெண்களுக்கு ஜிஹாத் செய்வதற்கு அனுமதி கேட்குறாங்க. ஹதீஸ் எப்படி வருதுன்னா, பெண்களுக்கு ஜிஹாத் செய்வதற்கு அனுமதி கேட்கின்றார்கள். அனுமதி கேட்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அதாவது ஃபி ஜிஹாதி நிசா, பெண்களுடைய ஜிஹாதை பொறுத்தவரையில் ஜிஹாது குன்னல் ஹஜ் என்ன அர்த்தம் சொல்லுங்க? ஜிஹாது குன்னல் ஹஜ் அப்படி என்ன?
பெண்களே, உங்களுடைய ஜிஹாத் எதுதான்? ஹஜ் தான். அப்ப தாய்மார்களே, சகோதரிகள், இந்த ஹதீஸை கொஞ்சம் நல்லா கேளுங்க. அதாவது பெண்கள் சகோதரிகள் இந்த ஹதீஸை கொஞ்சம் நல்லா கேளுங்க. அதாவது நீங்க ஹஜ் செய்யும் போது ஆண்களுடைய ஹஜ்ஜை விட உங்களுடைய ஹஜ்ஜுக்கு சிறப்பு உண்டு. சுப்ஹானல்லாஹ், ஆண்கள் செய்யக்கூடிய ஹஜ்ஜை விட உங்களுடைய ஹஜ்ஜுக்கு என்னது கூடுதலான ஒரு சிறப்பு இருக்கு. என்ன சிறப்பு சொல்லுங்க? ஜிஹாத். என்ன இருக்குது? ஜிஹாத் என்ற சிறப்பு இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ், என் அருமையான சகோதரர்களே, அன்று ஜிஹாத் செய்வதற்கு யார் அனுமதி கேட்கிறாங்க சொல்லுங்க? பெண்கள். யார் அனுமதி கேட்கிறாங்க? பெண்கள் அனுமதி கேட்கிறாங்க. எதுக்கு? ஜிஹாதுக்கு. இன்றைக்கு ஆண்கள் ஜிஹாதுடைய உணர்வு இல்லாமலே இருக்கிறாங்க. என்ன கிடையாது? ஜிஹாதுடைய உணர்வு இல்லாமல் இருந்தால் அவன் யாரு? ஹதீஸ்ல படிச்சு சொல்லுங்க, என்ன படிச்சுக்கிறோம் ஹதீஸ்ல? ஒருவருக்கு ஜிஹாத் என்ற அந்த சிந்தனையை உணர்வே இல்லாமல் ஒருவர் இருந்தால் நபி அவங்க என்ன சொன்னாங்க? நிஃபாக்குடைய ஒரு கிளையில் இருக்கிறார். நயவஞ்சகத்தின் ஒரு கிளை, பல கிளை இருக்குது நயவஞ்சகத்துக்கு. அந்த நயவஞ்சகத்துடைய ஒரு கிளையில் இருக்கிறாங்க. அப்ப அந்த உணர்வு. சரி, அடுத்து ஜிஹாதுடைய உணர்வு இருந்தால் என்ன சிறப்பு? சொல்லுங்க. மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ். சொல்லுங்க ஹதீஸ, சொல்லுங்க ஹதீஸ. அதாவது உண்மையில ஜிஹாதுடைய நீயத்திலே இருக்கக்கூடியவர், அல்லாஹ்வுடைய வழியில் நான் போரிட்டு ஷஹீதாக வேண்டும் என்ற நீயத்திலே உள்ளவர், அவர் தனது படுக்கை விரிப்பில் மரணித்தாலும் அவருக்கு என்ன கிடைக்குமா? அந்த அந்தஸ்து கிடைக்கும், ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கும். சுப்ஹானல்லாஹ். சரி, அப்ப அன்று பெண்கள் எதை கேட்குறாங்க? அல்லாஹ்வுடைய வழியில் போர் செய்வதற்கு அனுமதி கேட்குறாங்கன்னா அப்போ எப்படிப்பட்ட பெண்களாக அன்றைய பெண்கள் இருந்திருப்பாங்க என்பதை நாங்கள் பார்க்குறோம். இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கும்போது ரசூலுல்லாஹ் பெண்களுக்குரிய ஜிஹாதா எதை சொன்னாங்க? ஹஜ்ஜை சொன்னார்கள். ஹதீஸ் எங்கே வருது? புகாரில் எத்தனை வசனம் ஹதீஸ் சொல்லுங்க? 2875. ஹைர், கீழே உள்ளதை வாசிங்க. அல் ஹஜ்ஜு யுஷ்பிஹுல் ஜிஹாத், இல்லையா? ஹஜ் வந்து இங்க எதுக்கு ஒப்பாக்கப்படுது? ஜிஹாதுக்கு ஒப்பாக்கப்படுது. யுஷ்பிஹுனா இங்க என்ன அர்த்தம்? ஒப்பாக்கப்படுகிறது. வஃபீஹி பதுலு ஜுஹுத், அதில் என்ன இருக்குது? ஜுஹுத் என்ன? அர்ப்பணிப்ப, தியாகத்தை அவர் என்ன செய்யறார்? பதில் அர்ப்பணிக்கிறார். முயற்சியை, ஜுஹுத் என்ன முயற்சி, முயற்சியை அர்ப்பணிக்கிறார். அதே போன்று வயல் ஹக்குஹு மஷக்கத்துன் வ ஜிஹாம், ஹஜ்ஜில் என்ன இருக்குது? மஷக்கா, சிரமம் இருக்கிறது. ஜிஹாமண்டா என்ன? அங்க மக்கள் கூட்டம் இருக்கும், அதிகரிப்பு, இதெல்லாம் பெண்களுக்கு கஷ்டம் இருக்குதா இல்லையா? ஒரு கூடுதலான கஷ்டம் பெண்களுக்கு இருக்கிறது. வசஃபருன் என்ன? அதற்காக பயணிக்க வேண்டும். புரியுதா சொல்றது? அதே மாதிரி வதனக்குல், என்ன செய்ய வேண்டும்? ஒரு இடத்துல இந்த இடத்துக்கு மாறுவதெல்லாம் அங்கு இருக்கிறது. எனவே நறுமையான இல்ல அன்னஹு லா கிதால ஃபீ, ஆனா ஹஜ்ஜில் எது கிடையாது? கிதால் என்ன? போரிடுவது, போர் என்பது கிடையாது, சண்டை என்பது கிடையாது என்று இந்த விளக்கத்தில் அடி சொல்றாங்க. ஃபசார் அல் ஹஜ்ஜு அஃதல் லின்னிசா, அப்ப பெண்களுக்கு எது சிறப்பாக இங்க இருக்கிறது? ஹஜ் என்பது சிறந்ததாக இருக்கிறது என்பதை இதனுடைய விளக்கத்தில் நாம் பார்க்கின்றோம். சரி, அடுத்த ஹதீஸுக்கு வாங்க. குயிக்க வாசிங்க ஹதீஸ. 18வது ஹதீஸ்.
அன் அனஸின் ரலியல்லாஹு அன்ஹு கால், வாசிங்க ஹதீஸ. கால இஸ்தஸ்கா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன அர்த்தம்? இஸ்தஸ்கா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சும்ம கால, வாசிங்க, அல் ஐமனூன் அல் ஐமனூன். சரி, ஹதீஸ் அறிவிக்கிறவங்க யாரு? அனஸ் அறிவிக்கிறாங்க. என்ன? இஸ்தஸ்கா. இஸ்தஸ்கான்னு சொன்னால் கீழே கொடுத்திக்கிறாங்க பாருங்க, தலப அன் யுஸ்கா மா அன். நபி அவங்க தண்ணீரை கேட்குறாங்க குடிக்கிறது. எதை கேட்குறாங்க? தண்ணீரும் இதில் வரலாம், என்னது வேற குடிக்கிறதுக்குரிய பாலை கேட்டாலும் இது வரலாம். இஸ்தஸ்கான்னா கேட்குறாங்க, குடிக்கிறதுக்கு என்ன செய்கிறாங்க? ரசூலாங்க கேட்குறாங்க. கேட்கும்போது அந்த ஹதீஸை முழுமையாக நாங்கள் பார்த்தீங்கன்னா ரசூலாங்கள பால் கொடுக்கப்படுது குடிக்கிறது. குடிச்சா இடது பக்கத்தில் யார் இருக்கிறாங்க? இடது பக்கத்தில் யார் இருக்கிறாங்க? உங்களோட இடது பக்கத்தில் ஹதீஸில் அபூபக்கர் தான் இருக்காங்க இடது பக்கத்தில். சரியா? வலதுல ஒரு கிராமப்புற ஒரு மனிதர் இருக்கிறார் இல்லைங்களா? கிராமப்புற மனிதர் இருக்கிறார். இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, யார் ரசூலல்லாஹ், இடதுல அபூபக்கர் இருக்கிறார், இடதுல அபூபக்கர் இருக்கிறார் அப்படின்றான் இல்லைங்களா? அப்போது ரசூலுல்லாங்க வலதில் உள்ளவங்களை தான் கொடுத்தாங்க. சுப்ஹானல்லாஹ். யாருக்கு கொடுத்தாங்க? வலதில் உள்ள அந்த கிராமப்புற மனிதருக்கு கொடுத்து விட்டு சொன்னாங்க, அல் ஐமனூன். யாரு தான் முதன்மைப்படுத்தப்பட வேண்டியது? யாரு? வலதில் உள்ளவர்கள். பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஒன்றை சொன்னா அதை எப்படி செயல்படுத்துறாங்கன்னு பாருங்க, அதை எப்படி செயல்படுத்துறாங்கன்னு பாருங்க. அதையும் அந்த ஹதீஸ்ல எத்தனை, இது ரெண்டு தடவை திரும்ப அழுத்துறாங்க, அல் ஐமனூன், வலதில் உள்ளவர்கள் முற்படுத்தப்பட வேண்டியவங்க. சில ரிவாயத்துக்களை 3 தடவை ஒன்று வருது. ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு 3 முறை சொல்றாங்க, இதுதான் சுன்னா, இதுதான் சுன்னா, இதுதான் சுன்னான்றாங்க. அப்படியும் ரிவாயத்து வருகிறது. எனவே நறுமையான சகோதரர்களே, இப்போ பாருங்க, இது எவ்வளோ முக்கியமான ஒரு சுன்னாண்டு. எது? நாங்கள் வலதை முற்படுத்துறது. நாங்கள் இதை பெருசு சிலவங்க பெருசாக மதிக்கிறதே கிடையாது. இப்போ வீட்டுக்கு யாராவது வந்தால் அவர்களை நாங்கள் கவனிக்கின்ற போதெல்லாம் எதை கவனிக்கணும்? வலதில் உள்ளவங்க யார்? வலதில் உள்ளவர்கள் முற்படுத்தப்பட வேண்டும். இது ஒரு சுன்னா. எனவே சுண்ணாக்கள் எல்லாம் சஹாபாக்கள் அப்படி அலட்சியமாக கடந்து போகல. சுண்ணாக்கள் அப்படி 3 முறை அனசன் சொல்றாங்க, இதுதான் சுன்னா, இதுதான் சுன்னா, இதுதான் சுன்னா என்று 3 முறை சொல்கிறார்கள். புரியுதா? எனவே நறுமையான சகோதரர்களே, சரி, அதில் கீழே உள்ள விளக்கத்தை அவசியம். ஹதீஸ் எங்க வருது வாசிங்க சொல்லுங்க. புகாரி 2571, முஸ்லீம் 2029. எல்லாரும் புக் எடுத்து வாசிக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும். அடுத்து பொருளை விளக்கத்தை வாசிங்க. அல் கலிமத்து சானியா லித்தாக்கீத், என்ன அர்த்தம்? அல் ஐமனு ரெண்டாவது அஞ்சு தானே, அது எதுக்கு? உறுதி. புரியுதா? பி அன்னல் ஐமன் யுகத்தம், எது முற்படுத்தப்படும்? வலது, வலதில் உள்ளவங்க முற்படுத்தப்படுவார்கள். புரியுதா? சும்ம பி இதாய் வ இதாரத்தில் மா வ நஹ்விஹி அலா யமீனில் முப்ததி. அப்ப எனவே தண்ணீர் அது போன்றவைகள் கொடுக்கப்படும் போது வலது முற்படுத்தப்பட வேண்டும். இஸ்தஸ்கா என்றால் என்ன அர்த்தம்?
தண்ணீரை கேட்கிறது, உண்டா கேட்கிறது. தலப தலப யுஸ்காமா அன், தண்ணீரை கேட்கிறாங்க, குடிக்கிறதுக்காக தண்ணீரை கேட்டாங்க என்று அர்த்தம். சரி, அப்ப இந்த ஹதீஸ் அடுத்து நான் 19வது ஹதீஸ்க்கு வாங்க. யார் அறிவிக்கிறாங்க? அன் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் இஸ்திஜ்மாரு தவ்வுன். அல் இஸ்திஜ்மாரு தவ்வுன் எங்க வருது ஹதீஸ்? முஸ்லீம்ல 1300. சரி, அல் இஸ்திஜ்மார் என்றால் என்ன பாருங்க, அது கீழே வாசிங்க. அல் இஸ்திஜ்மார் என்றால் ஃபி ரம்யில் ஜிமாரி பில் ஹஜ்ஜி சப்உன் சப்உன் வஃபில் இஸ்தின்ஜாய் பித் தமஸ்ஸுஹ் பில் அஹ்ஜாரி சலாசுன். இஸ்திஜ்மார் என்றால் நாங்கள் கல்லெறிதல் இருக்குதானே, கல்லெறிதல், கல்லெறிதல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் பாருங்க, அல் இஸ்திஜ்மாரு ஃபி ரம்யில் ஜிமாரி ஹஜ். இப்போ ஹஜ்ஜில் கல்லெறிதல் என்பது எங்க நடக்கக்கூடிய வணக்கம்? ஜம்ராத், மினால் அறியக்கூடிய ஜம்ராத்துகள்ல கல்கள் எறியப்படும். எத்தனை கற்கள் எறியப்படும்? 7. அப்ப தவ்வுன் என்றால் ஒற்றைப்படை. தவ்வுன் என்ன அர்த்தம்? ஒற்றைப்படை. வித்திரண்டு சொல்லுவோம் தானே, வித்திரண்டா ஒற்றைப்படை. அது மாதிரி என்ன தவ்வுன் என்றால் என்ன அர்த்தம்? ஐ, கீழே பாருங்க, தவ்வுனா ஐ வித்திருன், ஒற்றைப்படையாகத்தான் என்ன செய்யப்படும்? கல் எறியப்படும். அதே போன்று இஸ்தின்ஜாய் பித் தமஸ்ஸுஹி பில் அஹ்ஜார். இப்போ ஒருவர் சிறுநீர் கழித்து விட்டு மலசலம் கழித்து விட்டு கல்லால் என்ன செய்கிறார்? கற்களால் சுத்தம் செய்யும் போது அதுவும் எப்படிதான்? ஒற்றைப்படை. சலாசும் எத்தனை? 3. மூன்றை விட குறையக்கூடாது. அப்ப இங்க தவ்வுன் என்றால் என்ன விளக்கம்? ஐ வித்ருன். தவ்வுன் என்ன? ஐ வித்ருன் என்ன? ஒற்றைப்படை. சரியா? ஹைர். அடுத்த ஹதீஸுக்கு போங்க. 20வது ஹதீஸ். அன் ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருது முஸத்திகீக்கும். சரியா? அருது முஸத்திகீக்கும். ஹதீஸ் எங்க வருது? முஸ்லீம் 989. முஸத்திகீக்கும் என்றா யாரு? முஸத்திகீக்கும் கீழே கொடுத்திருக்காங்க பாருங்க, யாரு? அல் முஸத்திகூன ஹுமுல் ஆமிலூன அல் முகல்லஃபூன பிஜம்இ ஸகவாத். அதாவது ஜகாத்தை வசூலிப்பதற்கு பொறுப்பாக்கப்படக்கூடியவர்கள். ஆமில்னு சொல்லுவாங்க. ஜகாத்து பெற தகுதியான 8 கூட்டத்தில் ஒரு சாரர் யாரு? ஆமிலூன். ஆமிலூன் யாரு? அதை வசூலிக்கக்கூடியவங்க இல்லையா? அப்ப எனவே இவங்க வந்து ஜகாத்தை வசூலிப்பதற்கு பொறுப்பாக்கப்பட்டவங்க தான் முசத்திகீக்கும் என்பவங்க. இங்க முசத்திகீக் என்பது இவர்களை குறிக்கும். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவர்களை திருப்திப்படுத்துங்கன்றாங்க. யாரை திருப்திப்படுத்துங்க? ஜகாத்தை வசூலிக்க வருபவர்களை திருப்திப்படுத்துங்கள். சரியா? அருதூஹும் பிபத்லி மா யத்லுபூன் வபி முலாதஃபதிஹிம். அப்படின்னா என்ன? அவர்கள் கேட்பதை கொடுத்து அவர்களை திருப்திப்படுத்துங்க, அவர்களோட நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்க, லுத்ஃபாக அன்பாக இரக்கமாக அவர்களோட என்ன செய்யுங்க, நடந்து கொள்ளுங்கள். இப்போ இதில் நீங்க என்ன இந்த ஹதீஸ் சொல்லுது நமக்கு என்று சொன்னால், என் அருமையான சகோதரர்களே, இப்போ ஜக்காத்தை வசூலிப்பதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்கள் அனுப்புவாங்க. சில கிராமப்புற மக்கள் வந்து என்ன செய்கிறாங்க, ரசூலுல்லாஹ்கள்ட்ட இவங்களை பற்றி முறையிடுறாங்க. யாரை பற்றி?
வசூலிக்க வரக்கூடியவர்களை பற்றி முறையிடுகிறார்கள். அப்போதுதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வசூலிப்பவர்களோடு நல்ல முறையில் நடந்து அவர்களை திருப்திப்படுத்துங்கண்டா. நல்லா புரிஞ்சுக்கோங்க, திருப்திப்படுத்துங்கன்னா அவங்களுக்கு இவ்வளோ கொடுக்கறது இல்லை, புரியுதா? அதை ரசூலுல்லாஹ் கண்டிச்சாங்க, அதை ரசூலுல்லாஹ் செஞ்சிருக்காங்க, கண்டித்திருக்கிறார்கள். இப்போ ஜக்காத்தை நல்ல முறையில் அவங்கள்ட்ட கொடுங்க. ஜக்காத்தை வசூலிக்க வருகிறார்களா, மட்டமானதும் இல்லாமல் மிக உயர்ந்ததும் இல்லாமல். இப்போ ரசூலுல்லாஹ் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவங்களுக்கு யமனுக்கு செல்லும் போது ஒரு உபதேசம் செஞ்சாங்களே, என்ன செஞ்சாங்க? இய்யாக்க வ கராயிம அம்வாலிஹிம்னு சொன்னாங்க. ஜக்காத்தை நீங்கள் வசூலிக்கும் போது உயர்ந்ததாக பார்த்து எடுக்காதீங்க, அதே மாதிரி என்ன மட்டமானதும் கொடுக்கக்கூடாது, எதிரிக்கணும், நடுநிலை இருக்க வேண்டும். புரியுது அவங்க சொல்றது? அதே போன்று ரெண்டு சைடும் இருக்குது. வசூலிக்க போகக்கூடியவரும் கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்கிறது, கொடுக்கக்கூடியவர்கள் ரெண்டையும் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்த ஹதீஸ்ல சொல்றாங்க, இப்ப வசூலிக்க வரக்கூடியவங்க என்ன செய்யுங்க, திருப்திப்படுத்துங்கள் என்று சொன்னால் இப்ப முறையாக அவங்கள்ட்ட ஜக்காத்தை கொடுங்க, அவர்களோட நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்கன்றதை பார்க்கிறோம். அப்போ நாங்கள் இன்றைய வகுப்புல 5 ஹதீஸ்கள் என்ன செய்தோம், கற்றுக்கொண்டோம். சரியா? 5 ஹதீஸ்கள் படித்திருக்கிறோம். ஹைர், இதில் எதுவும் டவுட் இருக்குதா? இல்லை, டவுட் இல்லைண்டா அடுத்து நாம் துவாவுடைய பகுதிக்கு போகலாம். துவாவுடைய பகுதியில் ஒரு துவா கொடுத்திருக்கிறோம், அது நாங்கள் முழுமையாக போடும். இப்போக்கி அந்த துவா கொஞ்சம் படிங்க. இது வந்து எங்களோட உவைஸ் மதனுடைய வகுப்பு. அதில் அவர் வந்து சொன்ன விஷயங்களில் அவர் சொன்னார் 5வது விஷயம். என்ன சொன்னார்? 5வது விஷயம் என்ன சொன்னார்? அல் ஃபிராரு மினல் ஃபிதன், அப்படித்தானே? குழப்பங்களில் இருந்து விரண்டு ஓடணும். சும்மா கிடையாது, சும்மா ஓடுறது எப்படி ஓடணும்? விரண்டு ஓட வேண்டும். குழப்பங்கள் என்றாலே என்ன செய்யறது? புதுனம் பார்க்க போகிறது. நம்ம ஆளுக்கு என்ன செய்வாங்க? புதுனம் பார்க்க போகிறோன்னு சொல்லுவீங்க. உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவீங்க? குழப்பம் அந்த இடங்களை பார்க்க போகிறோன்னா புதுனம், எங்கள் ஊரில் புதுனம் பார்க்க போகன்றுவாங்க. புதுனம் அது மாதிரி அதை பார்க்க போகிறது. குழப்பங்களை கண்டா என்ன செய்யணும்? விரண்டு ஓட வேண்டும். சரி, இப்போ குழப்பங்களை பொறுத்தவரையில் இதில் ஒரு முக்கியமான துவா, அவர் அந்த விஷயத்தை ஞாபகப்படுத்தினார். இந்த துவாவை நாங்கள் மரணமிட்டுக் கொள்ளணும். இது ஒரு முக்கியமான துவா. இது வந்து ரசூலுல்லாஹ் பாதுகாப்பு தேட சொன்ன விஷயங்கள ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை. இது நாங்கள் இன்றைக்கு மரணமிட்டுக் கொள்வோம். பாருங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபிதனி மா வஹர மின்ஹா வமா பத்தன். இதுதான் துவா. இது நாங்கள் கட்டாயம் ஓத வேண்டிய ஒரு துவா. அது நாங்கள் ஃபித்னாக்கள் நிறைந்த காலத்தில் தான் இருக்கிறோம். ஒவ்வொரு வகையில் ஃபித்னாக்கள் ஊடுருவுது. அதனால நாங்கள் இந்த துவாவை மரணமிட்டு ஓதி வர வேண்டும். இந்த துவாவை திரும்ப சொல்லுங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபிதனி மா வஹர மின்ஹா வமா பத்தன். சொல்லுங்க திரும்ப. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபிதனி மா வஹர மின்ஹா வமா பத்தன். சரியா? திரும்ப சொல்லுங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபிதனி மா வஹர மின்ஹா வமா பத்தன். இப்போ பார்க்காம மூன்று முறை சொல்லுங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபிதனி மா வஹர மின்ஹா வமா பத்தன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபிதனி மா வஹர மின்ஹா வமா பத்தன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபிதனி மா வஹர மின்ஹா வமா பத்தன். சரி, இப்போ யாரு சொல்றீங்க மரணமாக? வமா பத்தன். நான் சொல்லுங்க
اللهم إني أعوذ بك من الفتن ما ظهر منها وما بطن.
சொல்லுங்க.
اللهم إني أعوذ بك
மினல் ஃபிதனி மா வஹர மின்ஹா வமா பத்தன்.
من الفتن منها وما بطن.
வேற யார் சொல்றீங்க?
اللهم إني أعوذ بك من الفتن وما ظهر منها.
மா வஹர மின்ஹா வமா பத்தன். சரியா? அல்லாஹுடைய என்ன அர்த்தம்? யா அல்லாஹ், இன்னி என்றா நிச்சயமாக நான், இன்னி நிச்சயமாக நான், அவுது பிக்கண்டா உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன், மினல் ஃபித்தனடா குழப்பங்களை விட்டும். ஃபித்னா ஒருமை, ஃபித்தன் பன்மை. சரியா? ஃபித்னாண்டா ஒருமை, ஃபித்தனடா பன்மை. அப்ப குழப்பங்களை விட்டும். மா வஹர மின்ஹாண்டா என்ன? வெளிப்படையான, அப்படித்தானே? வெளிப்படையான குழப்பங்கள் தெளிவா தெரியும், குழப்பங்கள்னு தெரியும். வெளிப்படையான குழப்பங்களை விட்டும். வமா பத்தனண்டா, பத்தனண்டா வயிறு தானே. அப்ப மறைமுகமான என்ன? மறைமுகமான குழப்பங்களை விட்டும், மறைமுகமான குழப்பங்களை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். சரியா? இதுதான் இந்த துவா. இப்போ நாங்கள் இதுக்கு வந்து ரசூலுல்லாஹ் பாதுகாப்பு தேட சொல்லி சொன்ன ஒரு செய்தி இது, முஸ்லீம் போன்ற கிரந்தங்களில் வரக்கூடிய ஒரு செய்தி. அப்போ எனவே நாங்கள் இந்த துவா மரணமிட்டு ஓதி வர வேண்டிய துவாக்கள் உண்டு. இது உங்களுக்கு அரபுல தெரியாது, தமிழில் கூட எப்படி கேட்கலாம் சொல்லுங்கள்? எப்படி தமிழில் கேட்குறது? யா அல்லாஹ், மறைமுகமான வெளிப்படையான குழப்பங்களை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபிதனி மா வஹர மின்ஹா வமா பத்தன். சரி, நான் குரூப்பில் இந்த துவா கொஞ்சம் முழுமையாக இது பண்ணி போடுவோம். இதை மரணமிட்டுக் கொள்ளுங்கள்.